வணக்கம் நண்பர்களே, JOSH online tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா SBO ரிலேட்டடான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, செகண்ட் டாஸ்க் வந்து எப்படி பண்ணணும், அதாவது செகண்ட் டாஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா அன்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு அந்த டாஸ்க்குங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு டேட்டு என்னென்னு பார்த்துக்கோங்க. அதாவது டேஷ்போர்டை கிளிக் பண்ணி நீங்கள் மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டேட் அங்கே இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும், சரிங்களா. உங்கள் டேட்டு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும், சரிங்களா. அந்த டேட்லேருந்து ஒரு 2 டேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஓகே, இப்போ இந்த டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அன்னைக்கு என்ன டாஸ்க்கு, என்ன ஒர்க்கு, எந்த வெப்சைட்டில் பண்ணணும் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கு வந்து அமேசான் வெப்சைட் ஆர் ஆப், இந்த ரெண்டில் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஏதாவது ஒரு ப்ராடக்ட், அந்த ப்ராடக்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், அந்த ப்ராடக்டோட டைட்டில், சரிங்களா. அதை வந்து அதாவது அந்த ப்ராடக்டோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நல்லா விசிபிள் ஆகிற மாதிரி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். சேம் டைம் அந்த ப்ராடக்ட் என்ன டைட்டில் அதையும் நம்ம காப்பி பண்ணிக்கணும், சரிங்களா. அது கீழே வந்து ஃபோர்த்து ஸ்டெப் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் அந்த ப்ராடக்ட் ரிலேட்டடான அந்த நேம் இதையும் நம்ம வந்து போஸ்ட் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம போஸ்ட் எப்படி போடணும்னா இந்த ரைட் சம்திங் ஹேர்னு ஒன்று இருக்கும், இதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா மேலே ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். அதாவது இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த போஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து போஸ்ட் போட்டுக்கலாம், சரிங்களா அன்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகெயின் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நமக்கு தேவையான அந்த கண்டென்ட் எங்கே எடுக்கணும்னா நம்ம அமேசான் வெப்சைட்டுக்குள்ளே எடுக்கணும், சரிங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமேசான் வெப்சைட்டு அல்லது ஆப் ரெண்டில் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்டை நான் வந்து செலக்ட் பண்ணுறேன், சரிங்களா. அந்த ப்ராடக்டை செலக்ட் பண்ண உடனே இந்த மாதிரி டீட்டெயில் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்டோட நேமு, சரிங்களா, நேம் அதாவது அந்த ஹெட்டிங் வந்து நல்லா ஷோ ஆகிற மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், சரிங்களா. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன ப்ராடக்ட்டுங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணிங்கன்னா, உங்களை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அதுக்கு முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட் எப்படின்னா, உங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். சில மொபைலில் வந்து 3 ஃபிங்கரை வந்து நீங்கள் மேலேருந்து கீழே மாதிரி ஸ்வைப் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுவும் எனக்கு தெரியல அப்படின்னா யூடியூப்பில் வந்து எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோக்கள் வரும். அதை பார்த்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்த நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா இந்த நேமை வந்து நம்ம காப்பி பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இங்கே காப்பிங்கிறாகும். இப்போ அந்த என்ன ப்ராடக்ட் இருக்கோ அந்த நேமை வந்து நம்ம இங்கே காப்பி பண்ணிக்கிட்டோம். சரிங்களா? காப்பி பண்ணி எடுத்துக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அகெயின் நம்ம எங்கே வரணும்னா ஃபேஸ்புக் உள்ளே வரணும். சரிங்களா? ஃபேஸ்புக் உள்ளே வந்த உடனே நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம காப்பி பண்ணியிருந்தோம்ல இந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த பேஸ்ட்டை செலக்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்டோட நேமும் கீழே வரும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி கொடுக்கணும். இந்த ப்ராடக்ட் ரிலேட்டடாக வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து நல்ல குட் ஸ்மார்ட் ஃபோன் அதை ஏதாவது ஒன்று டைப் பண்ணிக்காங்க. சரிங்களா? டைப் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிம்பிள் இருக்குது பாருங்கள். இந்த சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? சிம்பிளை கிளிக் பண்ணோன்னா உங்களோட கேலரிக்கு இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற அந்த ஸ்க்ரீன்ஷாட் எங்கே இருக்கும். சரிங்களா? கேலரியில். இப்போ இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ண உடனே அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக்கு உள்ளே வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே போஸ்ட்டுன்னு இருக்கும். சரிங்களா? நம்ம நேம், ப்ராடக்ட் நேம் இங்கே இருக்கும், நம்ம கொடுத்த ரிவ்யூ இங்கே இருக்கும். இந்த போஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல வெயிட் பண்ணுங்கள். இங்கே போஸ்டிங்னு ஷோ ஆகும். இங்கே வந்து லோட் ஆகும். கொஞ்சம் இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? லோட் ஆகி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆகிடும். கீழே வந்து பார்த்திங்கன்னா வியூ போஸ்ட், இதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். அல்லது இந்த பேஜை மேலே மாற ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு எல்லாமே டீட்டெயிலாக அங்கே இருக்கும். சரிங்களா? நம்ம ஸ்க்ரீன்ஷாட் அப்லோடு பண்ணியிருப்போம்ல, அதெல்லாம் அங்கே வந்துடும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷேருங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது இந்த பேஜை மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஷேருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஷேருங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? கீழே வந்து பார்த்திங்கன்னா காப்பி லிங்க் இருக்கும். சரிங்களா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ப்ராடக்டோட அந்த லிங்க்கு, அதாவது நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட் போட்டிருக்கோம்ல, அந்த லிங்கை எடுத்து தான் நம்ம வந்து அங்கே நம்ம சைட்டுக்குள்ளே நம்ம வந்து காப்பி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த லிங்க் வந்து இந்த பாப்பப் மெசேஜ் ஷோ ஆகும். லிங்க் வந்து உங்களுக்கு வந்து காப்பி ஆயிரும். சரிங்களா? அகெயின் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம சைட்டுக்குள்ளே வரணும். சைட்டுக்குள்ளே வந்த உடனே இங்கே வந்து டுடே டாஸ்க்குன்னு இருக்கும். டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஜை மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். சரிங்களா? ஸ்க்ரோல் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஃபார்ம் இங்கே வந்து ஷோ ஆகும். இந்த இடத்துல வந்து டைட்டிலு, அப்புறம் வந்து என்ன டைப்பில் வந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோன்னு இங்கே ஷோ ஆகும். நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபேஸ்புக்கு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒர்க் வந்து ஃபேஸ்புக்கில் தான் போஸ்ட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபேஸ்புக்குங்க டைப் பண்ணிக்கோங்க. இந்த ஏரோ மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். சரிங்களா? ஆல்ரெடி நான் வந்து டாஸ்க் எப்படி பண்ணணும்னு ஒரு வீடியோ செப்பரேட்டாக போட்டிருக்கேன். அதில் டீட்டெயிலாக நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? இப்போ இந்த ஃபேஸ்புக்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்குங்கிற நேம் வந்து இங்கே வந்து வந்துடும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம அந்த URL வந்து நம்ம காப்பி பண்ணோம்ல, அதை வந்து இங்கே நம்ம வந்து கொடுக்கணும். அப்போது இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும். அந்த பேஸ்ட்டுங்கிறத ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து URL இங்கே வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் இருக்குது. சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லுன்னு வந்துடும். உங்களுக்கு வந்து டெமோ பிரகாரம் உங்களுக்கு வந்து 5 ரூபா ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் 3 டேஸ் தான் அடுத்த டாஸ்க் வந்து உங்களுக்கு வந்து வரும். சரிங்களா? இப்போ இந்த பேஜை மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து உங்கள் நேம்க்கு மேலே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டேஷ்போர்டு இருக்கும். டேஷ்போர்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே அந்த பேஜை மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அகைன் ஒரு 5 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். ஆல்ரெடி 5 ருபீஸ் ஆட் ஆகிருக்கும். இப்போ இந்த டாஸ்க்குக்கு ஒரு 5 ருபீஸ், டோட்டல் 10 ருபீஸ் உங்கள் வேலெட்டில் வந்து ஷோ ஆகும். சரிங்களா? இந்த பே அவுட் ஹிஸ்ட்ரி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்குள்ள டேட் வைஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகிருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அன்பர்களே, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் எப்பவும் சொல்கிற மாதிரி லாக் அவுட்டு கொடுத்து தான் நீங்கள் வந்து சைட் அவுட்டு வெளியே வரணும். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து ஃபேஸ்புக்கில் எப்படி போஸ்ட் போடணும்னு வந்து செகண்ட் டாஸ்க்காக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோவில் நான் சொன்னது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? உங்கள் நண்பர்களுக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.